நியாண்டரின் பேலியோ பேசுவோம் அப்படின்ற இந்த தொடர் மூலமாக நாம் நம்மளுடைய பேலியோ மென்டார் நியாண்டர் செல்வன் இதுவரைக்கும் நமக்கு கொடுத்த அறிவியலை சின்ன சின்ன பகுதியாக பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே நல்லா கொழு கொழுன்னு குண்டா இருக்கிறத பார்க்குறோம். குழந்தைகள் குண்டாகணும்னு ஆசைப்படுற நாம தான் அதே நேரத்தில் கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் குண்டா இருக்கக்கூடாது, ஒல்லியாகணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஒபிசிட்டி அப்படின்றது ஆண் பெண் அப்படின்ற இரு பாலருக்குமே வயசு வித்தியாசம் இல்லாமல் தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு. ஒபிசிட்டி அப்படின்றதே ஒரு வியாதி அப்படின்றத நம்ம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு எத்த தின்னா பித்தம் தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி பல விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்றாங்க. நிறைய கட்டுப்பாடுகள், வேற வேற சிகிச்சைகள், மருந்துகள், மாத்திரைகள், உடற்பயிற்சிகள், ஓட்டம், நடை, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா இது எல்லாமே அவங்களுக்கு தீர்வு கொடுத்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சொல்லணும்னா அப்படி இல்லை. ஒரு சிலருக்கு மட்டும், அதாவது ஒரு 5% மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க உடற்பயிற்சி செய்யறது, ஓட்டம் பண்றது, நடை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு காமன் மேன் ஃபுட்டில் நடக்குது. ஏன்னா அவங்க அதை தொடர்ந்து செய்யறாங்க. மற்றவங்களால தொடர்ந்து செய்ய முடியல, உணவு பழக்க வழக்கத்தை மாற்ற முடியல. இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம நியாண்டர் செல்வன் கொடுத்த பேலியோ டயட், இதுல 99% பேர் அவங்களோட உடல் எடையை அழகா குறைச்சி ஒரு கட்டுக்கோப்போட வச்சு ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேற விதமான எடை குறைப்பு பிளான்ஸ்ல எல்லாத்துலேயுமே பக்க விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் நியாண்டர் செல்வன் கொடுத்த பேலியோ டயட்ல இதுவரைக்கும் எந்த பக்க விளைவுமே இல்லை அப்படின்றதான் ஒரு உண்மை. இந்த நியாண்டரின் பேலியோ பேசுவோம் அப்படின்ற தொடர் மூலியமா நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம உடல் எடையை எப்படி குறைக்கிறது, எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது, பேலியோ டயட்டை எப்படி ஆரம்பிக்கிறது, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம செஞ்சுக்க வேண்டிய இரத்த பரிசோதனைகள் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான டயட் இருக்கும், அதையும் நம்ம பேசலாம். ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும், ஒரே டயட்டு எல்லாருக்கும் பொருந்தாது. அதனால தான் நம்ம குழுவில் கூட ரத்த பரிசோதனையை வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரியான டயட்டை இலவசமாக கொடுக்குறோம். குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, பேலியோ டயட் உணவு முறை ஆலோசனை அப்படின்றது தனது வாழ்நாள் முழுவதும் இலவசமாக கொடுக்கப்படுவது அப்படின்றத நம்மளுடைய மென்டார் நியாண்டர் செல்வன் சொல்லியிருக்காரு. அதையே தான் நம்ம அத்தனை பேரும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அதை செய்வோம். பேலியோ டயட் மூலியமா ஓரளவுக்கு உடல் எடையை குறைச்சி சரியான எடைக்கு வந்த உடனே வாழ்வு முழுவதும் அதை எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்றதையும் நாம் இந்த தொடரில் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்காக காத்திருங்க. நன்றி.